அடக்க நினைக்காதே, அடக்கி விடுவோம், அடக்கி விடுவோம், ஓட விடுவோம், ஓட விடுவோம், பாரதிய ஜனதாவை ஓட விடுவோம், அடக்கி விடுவோம், அடக்கி விடுவோம், பாரதிய ஜனதாவை அடக்கி விடுவோம், அடக்கி விடுவோம், அடக்கி விடுவோம், மத்திய அரசை அடக்கி விடுவோம். பாரத் ஜோடோ நீதி யாத்திரை, பாரத் ஜோடோ நீதி யாத்திரை, நியாயம் வேண்டி நீதி யாத்திரை, நியாயம் வேண்டி நீதி யாத்திரை நடக்கின்ற அடக்காதே. மோடி அரசே, மோசடி அரசே, அடக்க நினைக்காதே, அடக்க நினைக்காதே, காங்கிரஸ்காரர்களை அடக்க நினைக்காதே. அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம், காங்கிரஸ்காரர்கள் அடங்க மாட்டோம். பாரதிய அரசு, பிஜேபி அரசு, மத்திய அரசு, அசாம் அரசு, அசாம் மாநில கூலி அரசு, கைகூலி அரசு, கைகூலி அரசு, விடமாட்டோம், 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 விடமாட்டோம். காங்கிரஸ்காரர்கள் நாங்கள் எல்லாம் பாரதிய ஜனதாவை விட மாட்டோம். துரத்தி அடிப்போம், துரத்தி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். இந்தியாவிலிருந்து பாரதிய ஜனதாவை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். பாரத் ஜோடோ நீதி யாத்திரை களங்கப்படுத்தும் பாரதிய ஜனதாவை, கொச்சைப்படுத்தும் பாரதிய ஜனதாவை வன்மையாக கண்டிக்கிறோம். அசாமிலே, அசாமிலே கோயிலுக்கு செல்வதற்கு, கோயிலுக்கு செல்வதற்கு எங்கள் தலைவர் Rahul Gandhi க்கு அனுமதி இல்லையா, அனுமதி இல்லையா? மோடி.